மக்களே, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தோம். அதில் வந்து டென்மார்க் என்ட்ரா போகிறதா ஒரு செக் போஸ்ட் ஒன்று வந்தது, டோல்கேட்டு இல்லையா? இப்போது டென்மார்க்லேருந்து இப்போ ஸ்வீடன் என்டர் பண்ண போகிறோம். இப்போது டென்மார்க்கினுடைய எக்ஸிட் பாயிண்ட் வந்து கிட்ட வந்துட்டு இருக்கிறோம். அது டென்மார்க்குக்கும் ஸ்வீடனுக்கும் இடையில போட்டிருக்கிற இந்த பிரிட்ஜு, இது டனல், சரிங்களா? எவ்வளோ லென்த்தியாக போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ அடுத்தது நாம் ஸ்வீடன் என்ட்ரு ஆக போகிறோம். இதனுடைய லென்த்தி பாருங்கள், எவ்வளோ இருக்குது லென்த்துன்னு. இப்போது டென்மார்க்லேருந்து ஸ்வீடன் என்ட்ராக போகிறோம். ஜெர்மனியில் நான் ஏற்றின லோடு எனக்கு ஸ்வீடனில் டெலிவரி காலையில் 8 மணிக்கு டெலிவரி டைம் கொடுத்துருக்குறாங்க. பட் இன்னும் எனக்கு வந்து 284 கிலோமீட்டர் இருக்குது டெலிவரி பாயிண்ட்டுக்கு. இப்போ ஸ்வீடன் என்ட்ராக போகிறோம், சரிங்களா? இந்த டனலுக்கு உள்ள ஸ்பீட் லிமிட் வந்து 90 தான், அதுக்கு மேலே போகக்கூடாது. நான் 80ல் தான் போயிட்டுருக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ லென்த்து இந்த பிரிட்ஜு. இப்போ இது வந்து கடற்கரையை ஒட்டி போயிட்டுருக்குது இந்த ரோடு. இதுக்கப்புறம் கடலுக்கு மேலே, இந்த டனலை விட்டு வெளியே வந்தோடனே கடலுக்கு மேலே நம்ம இப்போ அந்த ஒரு கடலை வந்து கிராஸ் பண்ண போகிறோம். முன்னாடி டென்மார்க்கு, ஜெர்மனிலேருந்து டென்மார்க் என்ட்ரு ஆகும்போது நம்ம பிரிட்ஜில் கிராஸ் பண்ணி வந்தோம் இல்லைங்களா? அதுபோல் இப்போது டென்மார்க்லேருந்து ஸ்வீடனுக்கு இந்த டன்னல் முடிஞ்சோடனே திரும்ப நம்ம பிரிட்ஜில் கிராஸ் பண்ணி போக போகிறோம். ஸ்பீட் லிமிட் போர்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள், 90 ஒன்லி. இப்போது நம்ம கடலுக்கு மேலே போக போகிறோம். கேமரா இருக்குது 5 கிலோமீட்டரில், sorry 500 மீட்டரில்.
GPS signal lost.
இதை பாருங்கள், கடல் பார்த்தீங்களா? அதோ தெரியுது பாருங்கள் பிரிட்ஜு. ஓவர்டேக் பண்ணக்கூடாது. இது டென்மார்க் டு ஸ்வீடன். ராடார்லாம் இருக்குது, அதனால் பார்த்து போகணும். இங்கே உள்ள இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணி போகணும். இங்கே பாருங்கள், இந்த டவரில் வந்து இந்த ரோடுக்கு சென்ட்ரலில் டவர் இருக்குது பாருங்கள். இதில் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. ஸ்பீட் லிமிட் எல்லாமே நோட்டட் ஆகும் அதில். பார்த்தீங்களா எவ்வளோ நீளத்துக்கு இந்த பிரிட்ஜு. அதே போல் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் எப்படி நம்ம கிராஸ் பண்ணி வந்தோமோ அதே போல் இப்போது ஸ்வீடனுக்கு போயிட்டுருக்குறோம் டென்மார்க்லேருந்து. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ரோட்டில் ஒரு குப்பை கிடையாது, அவ்வளோ சுத்தமாக இருக்குது. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கடல் பாருங்கள். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து பை ரோடு இல்லை, இங்கேருந்து கிராஸ் பண்ணுறதுக்கு இந்த பிரிட்ஜு போடலைன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து ஒன்லி ஷிப்பில் தான். ஷிப்பில் வண்டியை ட்ரெய்லரை வந்து ஷிப்பில் ஏற்றிடுவாங்க. ஏற்றிட்டு அங்கேருந்து அது வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் ஷிப்பில் வந்து ட்ரெய்லர் வந்துடும். ஷிப்பில் ஏற்றிட்டு அதை கிராஸ் பண்ணி பார்டரை கிராஸ் பண்ணி டென்மார்க்கில் வந்து இறக்குவாங்க. அங்கே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப நம்ம அங்கேருந்து குறிப்பிட்ட தூரம் பை ரோடு டென்மார்க்கில் நம்ம வந்தோம் இல்லைங்களா, அத்தனை தூரம் நம்ம கிராஸ் பண்ணி வந்து இப்போ இது ஸ்வீடனுக்கு என்ட்ரு ஆகிற பிரிட்ஜு. இங்கேருந்து திரும்ப கப்பலில் ஏறி இங்கேருந்து டென்மார்க்லேருந்து ஸ்வீடன் கிராஸ் பண்ணி வந்து அங்கே ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பை ரோடு.
இப்போ அப்படி இல்லை, டைரெக்டாக பை ரோடு ஃபுல்லாக பிரிட்ஜு எல்லாம் சூப்பராக ரோடெல்லாம் போட்டு அருமையாக ஒரு கண்ட்ரிக்கு இன்னொரு கண்ட்ரிக்கும் வந்து கனெக்ஷன். இந்த பிரிட்ஜு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த பில்லர் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு வச்சுருக்காங்க, எவ்வளோ ஹைட்டு அந்த பில்லர் போட்டிருக்காங்க பாருங்கள். அவ்வளோதான். இந்த கடலை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது ஸ்வீடன். தோ பாருங்கள் போர்டு வந்துடுச்சு, ஸ்வீடன். பார்த்தீங்களா போர்டு தெரியுது ப்ளூ கலரில் ரைட் சைடில், அதான் ஸ்வீடன். இப்போ மணி இங்கே வந்து 5:30 ஆகுது கரெக்டாக காலையில். இங்கே 3:30 மணிக்கெல்லாம் சூரிய உதயம் ஆரம்பிச்சிடும். காலையில் 3:30க்கெல்லாம் சூரிய உதயம் ஆரம்பிச்சிடும். அதே போல் நைட்டு 10:30க்கு தான் சூரிய அஸ்தமனமே இங்கே நடக்குது. நைட்டு 10:30க்கு, 10:30 11 கூட ஆகிடுது இப்போது சம்மர் டைம் அப்படின்றதால 10:30க்கெல்லாம் வந்து சூரிய அஸ்தமனம். காலையில் இப்போ 3:30க்கெல்லாம் வந்து சூரிய உதயம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய பில்லர் பார்த்தீங்களா? இந்த செயின் கூட பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பிரிட்ஜில் ஃபுல்லாக கேமரா கவர் பண்ணியிருக்கு. அங்கங்கே ராடார் ஸ்கேனிங்ஸ் ராடாரு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அதனால் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ட்ராவல் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ இந்த பிரிட்ஜு முடிய போகுது. நாம் டென்மார்க்லேருந்து ஸ்வீடனுக்கு இப்போ என்ட்ரு ஆக போகிறோம். இங்கே அதே போல் செக் போஸ்ட்டு வரலாம், செக் போஸ்ட்டு கண்டிப்பாக வரலாம்.
என் ஃபோனில் மெசேஜும் வந்துடுச்சு, நீங்கள் இந்த கண்ட்ரியில் என்ட்ரு ஆகிறீங்க அப்படின்னு. இங்கே போலண்டை விட்டு நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா என்னுடைய சிம் கார்டு வந்து போலண்டு, சரிங்களா? அப்போது போலண்டை விட்டு நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா ஃபோன் கனெக்ஷன் எதுவுமே நமக்கு ஒர்க் ஆகாது, நெட் கனெக்ஷன் எதுவும் ஒர்க் ஆகாது அதர் கண்ட்ரியில் என்ட்ரு ஆகும்போது. அதுக்காக ஸ்பெஷலாக ஒரு சிம் கார்டு இருக்குது, அது உக்ரைனி சிம் அதுக்கு பேர். இந்த சிம் கார்டை யூஸ் பண்ணி தான் நெட் கனெக்ஷன் எல்லாமே ரோமிங்கில் ரொம்ப கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. டோட்டல் யூரோப் யூனியன் கண்ட்ரி மொத்தத்தையும் நீங்கள் இந்த சிம் கார்டை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் ரோமிங்கில், சரிங்களா? அந்த கார்டு அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த கார்டை எப்படி வாங்கணும், எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு. பாருங்கள், இப்போது கடல் முடிய போகுது, நம்ம ரோடு டச் பண்ண போகிறோம். டோல்கேட் கண்டிப்பாக வந்துடுச்சுங்க. அப்போது டோல்கேட்டில் நம்ம பைசா அடைக்க வேண்டியிருக்கும். அது தெரியுது பாருங்கள் போர்டு. என்னுடைய டேக்கோ கார்டில், டேக்கோ மிஷினில் நான் வந்து இந்த கண்ட்ரியே என்டர் பண்ணணும். இப்போ டென்மார்க்லேருந்து வெளியே வந்துட்டோம் இல்லையா, அப்போ டென்மார்க் கண்ட்ரி எக்ஸிட் பண்ணிவிட்டு ஸ்வீடனை என்டர் பண்ணணும் டேக்கோ மிஷினில். அப்போ தான் நம்ம எந்த கண்ட்ரிலேருந்து எந்த கண்ட்ரி எந்த டைமுக்கு நம்ம என்டர் ஆகிறோம், எந்த கண்ட்ரி விட்டு எந்த டைமுக்கு நம்ம வெளியே போகிறோம், எக்ஸிட் ஆகிறோன்றதெல்லாம் காமிக்கும், சரிங்களா? இப்போ டோல்கேட் வந்துருச்சு. நான் அப்புறமா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை.